நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தரமான சம்பவங்கள் இனிமே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியே இப்படி மாட்டி விட்டீங்களா, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா, நம்ம மல்லி பாவம் இல்லையா, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவம் வருது. இந்த ரஞ்சிதம் வந்து அந்த பேக்ல இருந்து மாத்திரையெல்லாம் எடுத்து பாத்தியாடா, யாரோ குழந்தை நின்று அந்த குழந்தைய அழிக்கிறதுக்கே போயின்னு இருக்கா, இதுக்கு உனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நீயே ஓப்பனா சொல்லிட்ட. அப்ப யாரா இருக்கும், எதுக்காக ஹாஸ்பிட்டல் போனா, எதுக்காக டேப்லெட் சாப்பிட்டு இருக்கா, ஒண்ணுமே புரியலையப்பா விஜய், நம்ம குடும்பத்துல ஏதோ ஒண்ணு நடக்குதுப்பா, இதெல்லாம் நான் சொன்னா நான் கெட்டவன்னு சொல்லிட்டு சொல்லுவேன், நான் எதுவும் சொல்ல, பெருமனுஷன் இந்த குடும்பத்துல இருக்கிறதுக்கே எனக்கு அருகதி இல்லை, நீயே உன் பொண்டாட்டியை கேளு அப்படின்னு சொல்ல, என்ன மல்லி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க, இதுக்கு மேல நீ பேசாத, நீ பேசுறதுக்கே அருகதியே இல்லை, இந்த வீட்டை விட்டு ஒழுங்கு மரியாதை நீயா போயிரு, என்னை அப்புறம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி உன்னை தள்ளுற மாதிரி வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. என்ன விஜய் நீங்க கூட என்ன நம்பல, என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்க பாரு மல்லி, உன்னோட நாடகம் உன்னோட டிராமா அதெல்லாம் உன்னோட வச்சுக்கோ, என்கிட்ட போட்டு என்னை என்ன இரிட்டேட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிடுறாங்க. இதனால கடுப்பான நம்ம மல்லி வந்து என்னை புரிஞ்சுக்கல இல்லை நீங்க அவ்வளவுதான் விடுங்க, என்னை புரிஞ்சுக்காத கிட்ட நான் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நானே இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்து பேக் பண்ணி அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. நம்ம வெண்பா குட்டி இருந்தா இது நடந்திருக்காது. ஆனா வெண்பாவும் ஸ்கூல் போயிட்டாங்க, அன்னபூர்ணி ஆல்ரெடி வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப போற வழியில போற வேலை பொண்ணு தாய் நானு தாய் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே நம்ம அன்னபூர்ணி வராங்க. என்ன மல்லி என்னாச்சு, ஏன்ட புள்ள இந்த பேகை தூக்கின்னு வந்து நிற்கிறேன்னு சொல்லிட்டு கேட்க, நடந்தது நடந்த கதை, சொந்த கதை, சோக கதை, எல்லா கதையும் சொல்ல, ஐயோ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது ஒரு பக்கம். கடவுளே ஏன்டா இந்த சோதனை, ஏன்டா இந்த வேதனை, எங்களை மட்டும் ஏன்டா பிடிச்சி எப்ப பார்த்தாலும் அடி மேல அடி கொடுத்துனே இருக்கேன், கெட்டவங்க நிம்மதியா வாழ்ந்துன்னு போயிட்டே இருக்காங்க, நல்லவங்க குழியில போயிட்டே இருக்காங்க, இதுதான் உலகமா, இதுதான் நீதியா, கடவுளே நீ இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் புலம்புனாலும் ஒண்ணும் நடக்க போறது இல்லைங்க. என்னதான் நடக்கணும்னு இருக்குது அதுதான் நடக்கும். இவங்க இப்ப வாழ்றாங்க, வாழ்ட்டோம், நம்ம மல்லிக்குன்னு ஒரு காலம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களாடா வந்துருச்சுங்க, வந்துருச்சு. உண்மை எல்லாமே நான் உரைக்க சொல்ல போறேன், தெரிக்க சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை கூடவே கூட்டு வந்தாங்க. நர்ஸு வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. ஒரு பக்கம் ஓப்பன் அந்த ராஜேஸ்வரி ரஞ்சித் இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அவங்க வந்துதான் இதெல்லாம் பண்ணாங்க, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு பொண்ணு அழகா சொல்லுதுங்க. அதெல்லாம் கேட்டதும் நம்ம விஜய் இதுன்னு ஆதாரத்தை காட்டுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஆதாரத்தை எடுத்து காட்டினதும் உடனே ரஞ்சிதம் கழுத்து மேல உழுது அடி, ராஜேஸ்வரி ஜுட்டி மசாலா புடிச்சு சும்மா ஆட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்ட ஆரம்பிச்சிடறாரு. நீ எல்லாம் ஒரு அக்காவா உன்னை அந்த குடும்பத்துக்குள்ள விட்டதுக்கு நல்லா சிறப்பா உன்னால என்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு விட்ட அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம கூனி குறுகி போய் ஒரு இடத்துல சைலண்டா நின்று இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இப்படியே தான் தொடர்ந்து தொடர்கதையா போக போதா, இல்ல இந்த பிரச்சனை இதோட முடிவுக்கு வரப்போதா அப்படின்ற நிறைய விஷயங்களுக்கு இடையில நம்ம malli serial ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாம நம்ம மல்லியோட அண்ணன் இருக்காருல, அவர் வீட்டுக்கு வராரு. வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு. என்ன மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள என் தங்கச்சி இந்த மாதிரி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்புனீங்க, எதுக்காக அனுப்புனீங்க சொல்லுங்க, இனிமே என் தங்கச்சி இந்த வீட்டை விட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன் தங்கச்சி என்ன வேலை பண்ண தெரியுமா, பிரெக்னெண்டா இருக்கா, எனக்கு அவளுக்கு ஒண்ணுமே இல்லை, எப்படி அவ பிரெக்னென்ட் ஆனா, யார் சொன்னது உங்களுக்கு, யார் நிரூபிச்சது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி தான் ஹாஸ்பிட்டல் போனால் டேப்லெட் இதெல்லாம் வந்தா அது உண்மைன்னு சொல்லிட்டு நீங்களே நம்பிடுவீங்களா, நீங்க போய் செக்அப் கூட்டு போய் செக் பண்ணீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாக்கு அப்படிங்கிற மாதிரி ஆறு வார்த்தை நச்சுன்னு கேட்க நம்ம விஜயகுமார் யோசிச்சு வந்து இவர் சொல்றதுலேயே அர்த்தம் இருக்குல்ல, நம்ம அதையும் ஒரு பக்கம் பார்த்துருவோமே, டேய் விஜய் வேணாடா இதெல்லாம் நமக்கு நமக்கு எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்ற போது இவர் சந்தேகமா வருது. சரி செக் பண்ணிடலாம், செக் பண்ணி அவளை ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க செக் பண்றது எந்த டாக்டர் எல்லாமே விஜய் கிட்ட விசாரிக்கிறாங்க. விஜய் சொல்றது ஒரு டாக்டர், ஆனா செக் பண்ண போறது ஒரு டாக்டர். சொன்ன டாக்டர் கிட்ட ஆல்ரெடி காசு கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா அது விஜயோட ஃப்ரெண்டு அவர் வந்து எல்லாத்தையும் விஜய்க்கு ஃபோன் பண்ணி உங்க அக்கா தாண்டா இதுக்கு எல்லாத்தையும் காரணம், உங்க அக்கா தாண்டா இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா எல்லா விஷயத்தையும் ஓ வளரி கொட்டிடுறாரு. இதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.